தன்னுடைய புரட்சிகரமான நினைப்பாற்றலாம் ஐயா கலைஞர் புரட்சி கலைஞன் என்று பாராட்டிய அண்ணன் எங்களுடைய தலைவர் மேதகன் அவர்கள் மீது நம்முடைய கேட்டன் அவர்களுக்கு இருந்த பற்றியின் காரணமாக அவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டு கேட்டன் பிரபாகரன் என்று தன்னுடைய நூறாவது படத்திற்கு பெயர் வைத்ததை நடித்து மாபெரும் வெற்றியை ஈட்டினார் அன்றிலிருந்து தன்னுடைய ரசிகர்களால் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் மக்களாலும் கேப்டன் கேப்டன் என்ற அன்போடு அழைக்கப்பட்ட ஒரு பெருமகன் நம்முடைய கேப்டன் அவர் அவர் ஒரு சிறந்த போராளி என்பதற்கு சான்று தமிழீழ மண்ணில் தமிழ் மக்கள் துயரித்து நின்ற காலத்தில் அவரே தலைமையேசு பெரும்படையை திரட்டி உண்ணாபெருடன் இருந்த போராட்டமாகட்டும் காவிரி நதிநீர் நமக்கு மறுக்கப்பட்ட போது தன் தலைமையில் மிகப்பெரிய திரையுலக பழகையும் பொதுமக்களையும் திரட்டி கொண்டு நெய்வேலியில் அவர் போராட்டத்தை நடத்தியதாக சொல்லிக்கொண்டே போகலாம் அவர் போர்க்குணத்திற்கு எண்ணற்ற உண்டு அவர் பசியை உணர்ந்த பட்டினி கிடந்தது ஆனால் அவரால் பசியாற்றப்பட்டவர்கள் பல ஆயிரக்கணக்கான அவர் அதிகம் படிக்கவில்லை ஆனால் அவரால் படித்து கல்வறி பெற்று அடைந்த மக்களின் எண்ணிக்கை ஏராளம் ஏராளம் அவர்கள் நம்மோடு இல்லை என்பதை என்ன மனம் மறுக்கிறது எப்படி பார்த்தாலும் நமக்குள் ஆறுதல் சொல்லி தேர்ச்சி முடியும் யாரும் இல்லாத காலத்தில் மாபெரும் தலைவர்களாக இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத காலத்தில் எண்ணற்ற வேறு வந்து கட்சி ஆரம்பிப்பது அவர்கள் ஆளுமையராக அதிகாரத்தில் இருக்கிற போதே அதை எதிர்த்து துணிந்து ஒரு மாற்றத்திற்கான அரசியலை நான் கட்டி எழுப்புகிறேன் என்று அந்த ஒரு புரட்சியாளர் நம்முடைய கேட்டன் என்பது எவரும் மறுக்க இயல அதற்கு ஒரு அசாத்திய துணிவு வேண்டும் தேர்தலிலேயே ஆறு விழுக்காடு வாக்கை குறித்து அதற்கு பிறகே பாராளுமன்றத்தில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வார்த்தை தொட்டு தனித்திருக்கின்ற ஒரு பெரும் போர் வீரன் என்றுதான் சொல்ல அந்த துணிவு நீ யாருக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை மழையோ புயலோ வெயிலோ பனியோ இதையும் கடந்து சகோதரனுக்கு தெரியும் பல இரவுகள் முறங்கான படத்தை நடித்து நமக்கு கொடுத்த கடும் போது இந்த பின்னங்களை வீசி பேக்கிங் அடிக்கிறது தமிழ்நாட்டில் எந்த நடிகரும் அந்த போது புரட்சிகரமான எண்ணற்ற வசனங்களை கையை உயர்த்தி விரலை நீட்டி பேசி அந்த கைகள் மடக்கப்பட்டு கிடக்கிற போது அழகு தமிழால் ஆவேச தமிழை அள்ளி வீசிய அந்த வாய்கள் மூடி மவுனித்து கிடக்கிறதை பார்க்கும்போது மனது பெரிதும் துயரத்தில் ஒரு எவ்வளவு தூரம் நடந்து கடந்து பயணித்து வந்த ஒரு பெருமகன் எந்த பின்புலமும் இல்லாத திரையுலகிற்கு வந்து சாதித்து தான் வாய்ப்பு பெற அலைந்தது போல வருங்கால தலைமுறை வாய்ப்பு பெற அடையக்கூடாது என்பதற்காக திரைப்பட நிறுவனத்தை தொடங்கி பல்வேறு இளைய கலைஞர்களுக்கு இயக்குநர்களுக்கு வாய்ப்பளித்த ஒரு பெருமகன் நான் அறிந்தவரை அமைச்சராக இருந்து மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தவர்களை தீர்த்தவர்களை விட ஒரு நடிகராக இருந்த அவர் மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தது சொல்லிவிட்டேன் நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும் என அன்பு மக்களே இந்த அருமை சொந்தங்களே நம்முடைய கேப்டன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நிர்வாகத்தை செய்து வரல்ல அவர் தொட்ட உயரம் என்பது எதிர்கட்சி தலைவர் ஆனால் வென்ற அதிகாரத்தில் அமரவில்லை ஆனால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களை வென்று அவர்கள் இதயத்தில் அரியணையிட்டு ஆட்சி செய்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும் அவர் நலத்திட்டங்களை தீட்டி சட்டங்களை ஏற்றி மிக்சி தருகிறேன் கிரைண்டர் தருகிறேன் பாண்டாகிறேன் குண்டாகிறேன் என்று இலவச அறிவிப்புகளை அரைத்து மக்களின் மனதை வென்றவர் அல்ல இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒரு மனிதனின் இறுதி பயணத்தில் கூடியிருக்கிறார்கள் என்றால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தை வென்றிருக்கிறார் என்பதை நீங்கள் இதிலிருந்து அறிந்து கொள்ள முடியும் என் அன்பிற்குரிய மக்களே என் அருமை சொந்தங்களே கேப்டன் நல்ல மனிதர் என்ற வார்த்தையில் சுருக்கிவிட முடியாது மனிதன் ஒரு தெய்வம் எப்படி வையத்தில் வாழ்வார்கள் வாழ்வன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று பெருமகனார் தன் மறைமொழியில் நமக்கு போதித்திருக்கிறார் தெய்வம் என்பது எப்படி உண்டாகிறது குருவாகிறது அருமை உடன் பிறந்தார்களே ஒரு மனிதனை நல்லவர் நல்ல மனிதன் ரொம்ப நல்லவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதன் அதற்கு மேலே வார்த்தை இல்லாத போது மனிதன் சொல்கிறான் அவன் தெய்வம் அப்பாரின் அப்படி தெய்வமாகி போனவர் நம்முடைய கேப்டன் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது பசித்தவனுக்கு உணவிட்டவன் அவன் பார்வையில் தெய்வம் படிக்க வழியில் வழியின்றி நிற்பவனுக்கு படிக்க வைத்தவன் அவன் பார்வையிலே தெய்வம் வேலையின்றி அலைந்தவனுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தவன் அவன் பார்வையிலே தெய்வம் அப்படி பல கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை வாழ்கிற தெய்வம்தான் நம்முடைய கேப்டன் என்பதை யாரும் மறுக்க இயலாது மறுக்கவும் முடியாது அந்த மகத்தான மாபெரும் மனிதன் நடிகர்கள் அவரை போல பல ஆயிரம் பேர் தோன்றலாம் அவரை போல நடிக்கலாம் ஆனால் அவரை போல இன்னும் ஒரு சிறந்த மனிதன் பிறப்பது என்பது அறிவு பெரிய பண்பாளன் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இவன் பாய் ஆயிடுச்சு சோறு கொடுவன் ஆயிடுச்சு இவன் டிராணி தருவன் ஆயிடுச்சு இவன் வந்து பாய் ஆயிடுச்சு இவன் லைட்மேன் ஆயிடுச்சு எந்த பாகுபாடும் கிடையாது எல்லாரும் அவருக்கு சமம் அவர் என்ன உணவு உண்கிறாரோ அந்த உணவு அடுத்த ஒரு தட்டில் இருக்குதா என்று பார்க்கிற ஒரு பெருந்தகையாளன் பேரன்புக்காரன் நவிகன் நாயகன் சொல்கிறார் அடுத்தவர் பசித்திருக்கும் போது உணவு உண்ணாதீர்கள் என்று அடுத்தவர் பசித்திருக்கும் போது உணவு இல்லாத நவிகள் நாயகம் மொழி வழி வாழ்ந்த பிறந்தகை நம்முடைய கேட்டனவர்கள் என்பதை எந்த மகனும் அவரை அறிந்தவர் மறுக்க முடியும் இவ்வளவு பேரும் அவருடைய ரசிகர்கள் அல்ல ஆனால் அவர் நல்லவர் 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 என்ற செய்தி பரவி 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 மக்களின் மனதில் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடித்து வாழ்கிற நம்முடைய கேப்டன் அவரை தமிழ் சமூகம் கடைசி தமிழன் இருக்கிறவரை அவருடைய நினைவு இருக்கும் அவருடைய புகழும் எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனித மகனை நாம் இழந்திருக்கிறோம் என்று துயரம் நம்மை ஆட்டி படைக்கிறது அவரை இழந்து வாடுகிற அன்னியார் அன்பு தம்பிகள் விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் என்னுடைய அருமை சகோதரர் சுதீஷ் அவருடைய குடும்பத்தார் உறவினர்கள் நண்பர்கள் தொடடான கூடிய